கன்னியா லக்னம், புதனே வருவார். லக்னாதிபதியாக அவரே வந்து பத்தாம் அதிபதியாக வருகிறார். சரி, இந்த இடத்துல புதன் என்ன தருவார்? கல்வி, அறிவு, கல்வி, அறிவு. புதன் அறிவு, கல்வி, ஆலோசனை, கணிதம், சாஃப்ட்வேர், சாஃப்ட்வேர், கணிதம்லாம் கணக்கு வந்துருச்சு, செல்போன், நூதன கருவிகள், கணக்கு, கல்வி. நீங்க கேட்ட ஜெராக்ஸ் தான் அவர் தான், ரேடியாலஜியும் அவர் தான். சொல்லிக் கொடுத்தல் ஆலோசனையில் வந்துருச்சு, சாஃப்ட்வேர், பச்சை நிறம்னு வேணா வச்சுக்கலாமா? ஜோசியமும் வச்சுக்கலாமா? jothidam, ஞானம்.